Mettupalayam அருகே உடல்நலம் பாதிக்கப்பட்ட காட்டு யானைக்கு வனத்துறையினர் 2-வது நாளாக சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், முழு விவரங்களை சொல்லலாம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிறுமுகை வனப்பகுதியில பாத்தீங்கன்னா இந்த கோடைக்கால உணவு மற்றும் இனப்பெருக்கத்திற்காக காட்டு யானைகளுடைய கூட்டம் வந்து இந்த பவானி சாகர் நீர்த்தேக்க பகுதியினுடைய பின்பகுதிகளில் வந்து அதிகமான அளவுல வந்து வரக்கூடிய இந்த ஒரு காலகட்டம். இந்த நிலையில தான் வந்து நேற்றைக்கு முன்தினம் ஒரு ஆண் யானை ஒன்று வேறு பகுதிகளுக்கு செல்லாமல் ஒரே இடத்துல வந்து தொடர்ந்து நின்று கொண்டிருப்பதாக வனத்துறையினருக்கு வந்து தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் பேர்ல அந்த சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்த வனத்துறையினர் வந்து முதல் கட்டமாக பார்க்கும் பொழுது அதனுடைய வெளிப்புறம், உடலினுடைய வெளிப்புறத்துல எந்த விதமான காயங்கள் இல்லாத காரணத்தினால இதனுடைய உள்பகுதியில, உடலினுடைய உள்பகுதியில ஏதாவது ஒரு நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கலாம்ங்கிற ஒரு சந்தேகம் அவர்களுக்கு வந்தது. இதை தொடர்ந்து அவர்கள் வந்து வனத்துறை மருத்துவருடைய ஆலோசனையின் பேர்ல வந்து அந்த யானைக்கு வந்து மருந்துகள் கொடுப்பதற்கு முடிவு செய்தனர். இதற்காக வந்து பழங்கள் பயன்படுத்தி அந்த பழங்களுக்கு உள்ளாக நோய் எதிர்ப்பு மருந்துகளும் அதே போல ஊட்டச்சத்து மருந்துகளும் வைத்து நேற்றைக்கு காலை முதல் அந்த யானைக்கு வந்து உணவாக கொடுத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். தற்பொழுது இரண்டாவது நாளாக இன்றைக்கும் காலையிலிருந்து அந்த யானைக்கு வந்து இதே போன்ற ஒரு மருந்துகளை வந்து வழங்குவதற்கு முடிவு செய்து காலையிலிருந்து அந்த மருந்துகளை வழங்கி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த யானைக்கு இந்த நோய் தொற்று குணமாகி காட்டுக்குள் சென்று விட்டால் அந்த யானையை விட்டு விடுவார்கள். இல்லாவிட்டால் அந்த யானைக்கு கும்கி யானைகளை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்க வனத்துறையினர் வந்து உயர் அதிகாரிகளோடு ஆலோசனையில வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.